அப்படி எப்படி குறை சொல்ல தொடங்கி விட்டால் நாம் வெளியே எரியுண்டு விட்டோம். வெளி வெளியே எரியுண்டால் உலர்ந்து போவோம். அல்லேலூயா. பசுமை இருக்காது அந்த செடியில, உலர்ந்து போவோம். உலர்ந்து போனால் உலகம் நரகத்திலே நாம் எரியப்படுவோம். தீ வச்சு கொளுத்திடுவாங்க. அல்லேலூயா. நாம் எரியுண்ட கொடியாக இருக்கக்கூடாது. இயேசுவோடு இணைந்திருக்கணும். எந்த வேலைக்கு போனாலும், எங்க போனாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த பிரச்சனையில இருந்தாலும் ஆண்டவர் விடவே கூடாது. அவர் உங்களை விட மாட்டார். அல்லேலூயா. நீ அவரை பிடித்து கொண்டால் அவர் உன்னை பிடித்துக் கொள்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவை பற்றி எல்லா மக்களுக்கும் தெரியுதுதான். ஆஸ்பத்திரியில பாருங்க, சில முடியாதவங்களை போய் அவங்க சொல்லுங்க, இயேசு அறியாதவங்களுக்குள்ள பிரச்சனை பயம் வரும்போது இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுறாங்க. தெரியுது அவங்க இயேசுதான் தெய்வம்னு தெரியுது. அல்லேலூயா. ஆனா பிசாசு அவர்களை இயேசுடத்திலே வர விட விடாமல் தடை பண்ணுகிறார். அதான் உண்மை. அல்லேலூயா. இயேசுவை பற்றி மக்களுக்கு தெரியும். அல்லேலூயா. ஆமா. ஆனா பிசாசு உள்ளே இருந்து இயேசுடத்தில் வர கூடாதபடிக்கு தடை பண்ணுகிறார். நான் வெளியுண்டு எரியுண்ட கொடியை போல நாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணும். யாருக்கு நம்ம அடிமை இல்லைங்க, மனுஷனுக்கு அடிமையா கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களை விலைக்கு வாங்கிட்டார். சிலுவையிலே ரத்தம் சிந்தி விலைக்கு வாங்கினதுனாலே நாம் ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ புருஷனுக்கோ மனைவிக்கோ நம் பிள்ளைக்கோ அடிமை அல்ல. இயேசுவுக்கு மட்டுமே அடிமை. யாருக்கு நாம் அடிமையோ அவர்கள் சொல்லுகிறதை கேட்போம். இயேசுவை அறியாதவர்கள் பிசாசுக்கு அடிமையா இருக்கிறதுனாலே அவர்கள் அவன் அவன் சொல்வதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அவன் சாராயம் குடிக்க நடத்துவான், சிகரெட் குடிக்க நடத்துவான், திருட்டுக்கு நடத்துவான், கொலை செய்ய நடத்துவான். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு பிசாசு பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்கிற எவனும் சொல்லுங்க, பாவத்துக்கு அடிமை. பாவம் அவனை மேற்கொண்டு பாவம் அவன் மேல போயிரும், அதுக்கு இவன் அடிமை. அது சொல்லத்தான் கேட்பான். அந்த பாவம் என்பதுதான் அசுத்தாவி. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கத்தான் வந்தார். இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தாரு? நம்ம ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க, பிசாசின் பிடியிலிருந்து நம்ம விடுதலையாக்க. அந்த ஆயுதம் தான் ஜெபம். பிசாசை முறியடிக்கக்கூடிய ஆயுதம் ஜெபம். நாம் கனி கொடுக்கத்தான் நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நான் கனி கொடுக்கிறேன், நான் இயேசுவை நிலைத்திருக்கணும். இயேசுவை விடவே கூடாது. அல்லேலூயா. ஆமா.
உங்களை கிறிஸ்துவுக்குள் நடத்துகிற ஊழியக்காரர்களை நீங்கள் நேசிக்கும் பொழுதே நீங்கள் இயேசுவை நிலைத்திருக்கிறீர்கள். ஒரு பிரச்சனை போன் பண்ணி எங்களுக்கு விசாரிக்கணும், எங்களோட கேட்கணும். அல்லேலூயா. எங்களோட தொடர்புல இருக்கணும். இயேசுவின் சாணத்திலே நாம் இந்த உலகத்தில் ஊழியக்காராகி எங்களை தேவன் நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய பிள்ளை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஊழியக்காரர்களாகி எங்களோட நீங்க தொடர்புல இருக்கணும். உங்க பிரச்சனைகளை எங்கிட்ட சொல்லணும். நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவை நிலைத்திருக்கிறோம் அப்படின்னா உங்க பிரச்சனைகள் நீங்களா ஒரு முடிவு எடுக்க கூடாது. அல்லேலூயா. பக்கத்து வீட்டுல உலகத்தாண்ட கேட்க கூடாது. அது துன்மார்க்கத்துடைய ஆலோசனை. பைபிள் என்ன சொல்லுது, ஆண்டவர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய சித்தம் என்ன, அதை கேட்கணும். அல்லேலூயா. இயேசு உங்களை தெரிந்து கொண்டார் அப்படின்னா, அவருடைய பிள்ளைகள் அப்படின்னா அவருடைய வீட்டுக்குள்ளே நீங்க வரணும். அல்லேலூயா. இயேசுவின் பிள்ளைகள்னா யார் வீட்டுல இருக்கணும்? இயேசுவின் வீட்டுல இருக்கிறவங்க தான் இயேசுவின் பிள்ளைகள். இயேசுவின் வீட்டுல இருக்கிறவங்க தான் இயேசுவின் பிள்ளைகள். பிசாசின் வீட்டுல நம்ம இருக்கக்கூடாது. பிசாசு வீட்டுல இருக்கிறவங்க அவிசுவாசமா இருப்பாங்க, இருட்டுல பாவத்துல இருப்பாங்க, அவிசுவாசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, வேதத்தை வாசிக்க மாட்டாங்க. யாருக்கு பைபிள் இல்லைங்க? பைபிள் எல்லாரும் வாங்கணும். அல்லேலூயா. ஆமா, யாருக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு பாண்டியில போய் வாங்கிட்டு வரேன். பைபிள் இருக்க நேரம் இருக்கணும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை பத்தி மக்களுக்கு சொல்லணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவோடு நீ நிலைத்திருக்கும் போது அவர் உங்களோடு என்ன செய்வாரு? நிலைத்திருப்பார். இந்த வசனம் இருபத்தி ஒன்பதுல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐந்துல, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அல்லேலூயா. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்ப என்ன கவனிங்க, ஏசப்பா சொல்றாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? மிகுந்த கனிகளை கொடுக்கணும். கனினா என்ன? மரத்தை தான் நம்ம பார்க்கிறோம். கனினா என்ன அப்படின்னா, அவர் சொன்னாரு, ஒரு கன்னத்தில் அறைந்தால் அதான் கனி கொடுக்கிறது. ஒரு மைல் தூரம் நடக்க பலவந்தம் பண்ணினால் அதான் கனி கொடுக்கிறது. உன் வஸ்திரத்தை கேட்டால் அங்கேயும் கொடுத்து விடுகிறது. அதான் கனி கொடுக்கிறது. எது கனி கொடுக்கிறது? அதான் கனி கொடுக்கிறது. மன்னிக்கிறதால் கனி கொடுக்கிறது. இன்னும் ஆழமாக சொன்னால் கவனிங்க, ஆதாம் அன்பு செலுத்துவதுதான் கனி கொடுப்பது. சொல்லுங்க பாப்போம். அன்பு திரளான பாவங்களை மூடும். நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன், அது அன்பு இல்லை. நான் செத்தாலும் அவன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், அது அன்பு இல்லை. அது என்ன இல்ல? அது அன்பு இல்லை. அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அடித்த யூதர்களை பார்த்து, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அவர் அன்புதான் நம்மளை எல்லாம் மன்னித்து இங்கே சேர்த்திருக்கிறது. அல்லேலூயா. அதே அன்பு, இயேசுவின் அன்பு, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும் காணப்படணும், இருதயத்திலே காணப்படணும். நாம் அன்புள்ளவர்களாக மாறணும். அன்பு திரளான பாவங்களை மூடும். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக யார் எப்பேற்பட்ட வார்த்தையில பேசியிருந்தாலும் செயல்பட்டாலும், ஐயா அவங்கள மட்டும் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு நீ நினைந்தாலும் அன்பு அந்த